அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். சித்திரை இருபத்தைந்தாம் நாள் வியாழக்கிழமை எட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்று நமது நாடக மன்றங்கள் எந்த கிராமத்துக்கு போகுதுன்னு பார்க்கலாம். நமது ரோஜா நாடக மன்றம் மேல்புரடை. மேல்புரடை இது ரூட் எப்படின்னு பார்த்தோன்னா, வந்தவாசிலேருந்து ஒர்த்தி ரூட்டில் போனீங்கன்னா மருதாடு, ஓசூர், ஓசூர் ரூட்லேயே மேல்புரடை என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது இளஞ்சிட்டு நாடகம் நடணும். இளஞ்சிட்டு நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தோன்னா கோவலை. கோவலை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆரணி டு வந்தவாசி ரூட்டில் போனீங்கன்னா கோவலை என்ற கிராமத்தில் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது புனிதா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புலிவாய். புலிவாய் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்தவாசிலேருந்து தென்னாங்கூர் ரூட்டில் போனோன்னா புலிவாய் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மருதம். மருதம் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரமேரூர் போய் கேட்டால் சொல்லுவாங்க. மருதம் என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது செய்யார் சஞ்சய் நாடக மன்றம். சஞ்சய் நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா நொளம்பூர். இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டிவனம். திண்டிவனம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. நொளம்பூர் என்ற கிராமத்தில் சஞ்சய் நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஜெயமாலினி நாடக மன்றம். நமது ஜெயமாலினி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் நாகத்தாங்கல். ஆயில் நாகத்தாங்கல் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காவேரி பக்கம் பானாவரம். பானாவரம் போய் கேட்டால் சொல்லுவாங்க. ஆயில் நாகத்தாங்கல் என்ற கிராமத்தில் ஜெயமாலினி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது தாமரை நாடக மன்றம். தாமரை நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கரிகரி. அது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா பூட்டுத்தாக்கு. பூட்டுத்தாக்கு கேட்டால் சொல்லுவாங்க. கரிகரி என்ற கிராமத்தில் இன்று இரவு தாமரை நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது சத்தியபிரியா நாடக மன்றம். சத்தியபிரியாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏர்வாடி. ஏர்வாடி இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேத்பட்டு டு மயூர். மயூர் போய் கேட்டால் சொல்லுவாங்க. ஏர்வாடி என்ற கிராமத்தில் சத்தியபிரியா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடக மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடக கலை ரசிகர்கள் அமைதியாக சென்று நாடகத்தை பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நாடகம் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அனைத்து நாடக மன்றத்தையும் ஒப்பந்தம் செய்து கொள்ளலாம். என்றும் அன்புடன் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.